திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் திடீர் தீ விபத்து, சிறுமி உட்பட ஆறு பேர் பலி. திண்டுக்கல் திருச்சி மேம்பாலம் அருகே உள்ளது சிட்டி மருத்துவமனை. இங்கு விபத்து மற்றும் கைகால் முறிவு, மூட்டு வலி போன்ற எலும்புக்கான மருத்துவங்கள் பார்க்கப்பட்டு வருகின்றது. இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல் அப்பகுதியில் கம்ப்யூட்டரில் பணி செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென கம்ப்யூட்டரின் மூலமாக தீ பரவத் தொடங்கியது. முக்கியமாக கரும்புகை அதிக அளவில் வெளியேறத் தொடங்கியது. இதனால் மருத்துவமனையில் இருந்தவர்கள் திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திலிருந்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தனியார் மருத்துவமனையான சிட்டி மருத்துவமனைக்கு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தனர். ரெக்கவரி டீம் உள்ளவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் உள்ள உள் நோயாளிகள் இருபதுக்கு மேற்பட்டோரை உடனடியாக அங்கிருந்து அவர்களை காப்பாற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் லிப்டில் யாரும் இருக்கிறார்களா என லிப்டை கதவை உடைத்து பார்த்த பொழுது லிப்டுக்குள் இருந்து ஆறு பேர் உள்ளே இருப்பது கண்டறியப்பட்டது. லிப்டின் புகை மூட்டத்தால் மூச்சு திணறி சிறுமி ஒருவர் உட்பட ஆறு பேர் மரணம் அடைந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து திண்டுக்கல்லில் உள்ள அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் ஆம்புலன்ஸ்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸின் மூலமாக மருத்துவமனையில் இருந்த உள் நோயாளிகளை திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அதிமுக திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சி சீனிவாசன், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் மற்றும் வேடசந்தூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவம் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் இருந்த அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று அங்கே சிகிச்சை பெற்று வருவரிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த தீ விபத்தினால் ஆறு பேர் உயிரிழந்தது அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நினைக்கிறேன். தீ இப்போ தீ பிடிச்சி ரொம்ப ஃபுல்லாக பிடிச்சிருச்சு, போக ஃபுல்லாகிடுச்சு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக. அதில் இருந்த நோயாளிகளை உடனே திண்டுக்கல் நகரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஆம்புலன்ஸுகளும் விரைந்து சென்று அவங்கள கொண்டாந்து நம்முடைய அரசு மருத்துவமனையில் இப்பொழுது சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து ஒரு ஆறு பேர் இப்போ இறந்து இறந்துட்டாங்க. ஆறு பேர். ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழா இருபத்தெட்டு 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 பேரில் ஆறு பேர் இறந்துட்டாங்க.
இருபத்தெட்டு
அதில் வந்து அந்த மூச்சுத்திணறல் காரணமாக இறந்துட்டாங்க. இதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க. நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம டீன் எல்லா பேரும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய அந்த இதில் வந்து தீ விபத்தில் காயமடைந்தவர்கள், தீ விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருக்கும் உரிய சிகிச்சை தீவிரமாக இங்கே மருத்துவர் குழு வழங்கி கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக எனக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவருக்கு செய்தி கிடைத்த உடனே தொலைபேசியிலே ஒம்பது ஐம்பத்தஞ்சு இருக்கும் உடனே சொன்னாங்க. நான் உடனே சிட்டி ஹாஸ்பிட்டல் போனேன். போயிட்டு நேரம் அங்கே வந்துட்டேன். ஆக மொத்தம் நம்முடைய முதல்வர் அவர்கள் இதில் மிக அவருக்கு தெரிந்த உடனே அந்த அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு அவர்களுக்கு மருத்துவ வசதி கொடுக்க வேண்டும் என்றும் மற்ற ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் உடனே அறிவுறுத்தினார்கள். இப்பொழுது அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது.
இல்லை, தீ
வேறு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க, ஜிஹெச் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ ஜிஹெச் கொண்டு வந்தது இருபது இருபத்தெட்டா இருபத்தெட்டு ஜிஹெச்சுக்கு.
இருபத்தெட்டு. இல்லை, நோயா தீ விபத்து வந்தோடனே நோயாளிகளை கூட காப்பாற்றாமல் டாக்டர் தப்பி ஓடிட்டாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் நோயாளிகள்.
அது நமக்கு தெரில, அது சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க.
ஆ, அது நோயாளிகளா ஆ அவங்க உயிரை ம- நோயாளி காப்பாற்று ஃபயர் சர்வீஸு நம்ம இவங்க அரசு இவங்க தான் காப்பாற்று.
அதை நம்ம கேட்டுக்கலாம் கேட்டுக்கிறேன். அது எதிர்பாராத எப்படி தீ விபத்து வந்துச்சுன்னு தெரியல, அது விசாரித்தா தெரியும். ஏன்னா அங்கே வந்து மின்கசிவினாலன்னு சொல்கிறாங்க. அது தனியார் மருத்துவமனை உங்களுக்கே தெரியும். எலும்பு சிகிச்சைக்காக அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகக்கூடியவங்க இதெல்லாம் அங்கே வந்து எலும்பு சிகிச்சை தான் அங்கே பண்ணுறாங்க மெயினாக. அதில் நிறையா பேர் வெளி வட்டாரங்களில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க அங்கே. ஆனால் இது எதிர்பாராமல் இந்த க சரியாக ஒம்போதே முக்கால் மணிக்கு இது நடந்திருக்கு.
அரசு இயந்திரம் முழுவதும் பயன்ப அரசு இயந்திரம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டது.
ஆ ஆ
ஆ, இல்லை இல்லை, ஆம்புலன்ஸு
அரசு இயந்திரம் முழுவதுமே பயன்படுத்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
ஃபுல்லாக இது பண்ணு.
அதை மட்டும்.
ஆமாம். அது அது திண்டுக்கல் நகரத்தில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் மிகவும் விரைந்து இவ்வளவு விரைவாக எல்லா ஆம்புலன்ஸ் வந்து இந்த சேவையை செஞ்சதுக்கு இதில் யார் யார் ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும்.
பத்துக்கு
ஏன்னா நான் வந்து நான் வந்தது நானே எனக்கு கேட்ட உடனே நான் மூணு நிமிஷத்தில் வந்துட்டேனே.
இந்த நோயாளியோட நோயாளியோட உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஓடிட்டாங்க, ஃபயர் சர்வீஸ் வந்து தான் கண்ணாடி உடைச்சு உங்களை காப்பாற்றினாங்க அப்படின்னு.
நான் பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டேனே. ஆமாம் எல்லாரும் அங்கே ஆமாம் ஆமாம், நல்லா ஆம்புலன்ஸு நல்லா பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க.
ஓகே.
ஆமாம்.
எல்லாம் பார்த்துவிட்டார்னு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். நாளை காலை மாண்பு முதலமைச்சர்கள் அந்த இறந்தவர்களுக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறிக்கையை பெற்று உரிய நிவாரண நிதியை அரசு அறிவிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
செல்லு என்னது இல்லையா? இது உள்ள வந்து ஃபயருக்கான எல்லா ஏற்பாடுகளும் கரெக்டாக செஞ்சுருந்தாங்களா? அந்த மாதிரியான எதுவும் விஷயங்கள் தெரியுமா?
அதெல்லாம் இப்போ உள்ளே போக முடியல. உங்களுக்கு உங்களுக்கே நீங்கள் பார்த்துருக்கீங்க, உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. காலையில் பார்த்தா தான் என்னங்கிறது தெரியும். அதனால் க மாவட்ட நிர்வாகம் அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர் விரைவில் குணம் நல்லா குணமடைய இந்த நேரத்தில் அவர் நல்ல முறையில் குணமடைந்து மீண்டும் நல்ல முறையில் திரும்ப வேண்டும் என்று இன்றைக்கு நான் அதை நல்ல முறையில் திரும்பி மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அரசு இயந்திரம்.
இந்த சம்பவம் ஏற்பட்ட உடனே மாவட்ட நிர்வாகம் மாண்புமிகு முதலமைச்சர்கள் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தை உடனடியாக அதில் தலையிட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட நிர்வாகம் முழுமையாக ஈடுபட்டு இன்றைக்கி பா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் மருத்துவமனையிலே சேர்த்து உரிய சிகிச்சை அளிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்னும் தேவைப்படுமானால் மேல் சிகிச்சையும் செய்வது எங்காவது மதுரைக்கோ மற்ற ச மேல் சிகிச்சைக்கு அனுப்ப வேண்டுமென்றாலும் அதையும் அனுப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
இது தனி தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பியிருக்காங்களா, இல்லை எல்லாருமே அரசு மருத்துவமனையில தான் சிகிச்சை அனு?
இல்லை, எல்லாமே அரசு மருத்துவமனையில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். நான் இப்போ ரெண்டு பேர் தனியார் மருத்துவமனையில் இருக்காங்க, மற்ற எல்லாம் அரசு மருத்துவமனையில் தான் இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ரெண்டு பேர் மட்டும் தனியார்.